ஹாய் ஹலோ மக்களே, welcome to Ulti Boss. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒருத்தர் இருந்து ஒரு போஸ்ட் வந்திருக்கு. அந்த போஸ்ட்டில் நிறைய விஷயங்கள் அவங்க பேசியிருக்காங்க, நிறைய நமக்கு தெரியாத விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். யாரோட போஸ்ட் அப்படின்னா பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். மாயா வந்து நேற்று ட்விட்டரில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றியும் ஆடியன்ஸ் பற்றியும் என்ன நடக்கணும், என்ன நடக்கக்கூடாது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஐயோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அல்டி பாஸில் நிறைய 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 அப்டேட்ஸ் தொடர்ந்து வரப்போகுது. ஓகே, மாயாக்கு நெகட்டிவிட்டி வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத நம்ம ஏகப்பட்ட வீடியோவில் இதுக்கு முன்னாடி பல வருஷமாக பேசிட்டு தான் இருக்கோம். பல வருஷமான போன வருஷத்துலேருந்து பேசிட்டு தான் இருக்கோம், பல மாதங்களாக பேசிட்டு தான் இருக்கோம். மாயா அப்படின்ற ஒரு ஆளை வந்து பல பேருக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு சில கூட்டம் சொல்கிறாங்க. சில பேர்த்துக்கு தப்பாக பிடிச்சிருக்கு, பல பேர்த்துக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு சில கூட்டம் சொல்கிறாங்க. நீ எந்த கேட்டகரியிலடா வருவ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சில பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, பல பேர்த்துக்கு பிடிக்கல அப்படின்ற கேட்டகரி. ஸோ இப்படி இருக்க கேட்டகரியில் இருக்க இன்னியமாக இருக்க ஆளை மாயா வந்து என்ன கூப்பிட்றாங்கன்னா, பயங்கரமான ஒரு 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 வெறுப்பை செயல்படுத்தும் ஆணாதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. என்னடா அப்படியெல்லாம் அதில் சொல்லியிருக்காங்களான்னு கேட்டால் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விஜய் டிவிக்குள்ளே நடக்கக்கூடிய ரகசியங்கள் உங்களுக்கு தெரியாமலே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க போட்டிருந்த போஸ்டர் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன போட்டிருந்தாங்க, என்னென்ன அப்படி ஒரு ஒரு கொட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இவ்வளவு நாள் கழிச்சு இதை இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி இந்த போஸ்ட்டை வந்து இது பண்ணுறாங்க. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது hello firstly what a cool promo that was, my மக்கள் செல்வன் கில்லிங் it அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ஒரு அருமையான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு, என் மக்கள் செல்வன் அதை கொன்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் தானே, அப்போ அது மாதிரி தானே பண்ணணும். I wish to say a couple of things to audience and contestants and I felt like saying it today. இன்னைக்கு தான் எனக்கு அதை சொல்லணும்னு தோணுச்சு. இவ்வளோ நாளாக வந்து நான் வந்து லைட்டாக கொஞ்சம் அந்த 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 பிக் பாஸ்லேருந்து கிடைச்ச அந்த பாசிட்டிவான எனர்ஜி, பிக் பாஸ்லேருந்து கிடைச்ச அந்த ஒரு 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 மாயா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்குவாட் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அன்பில் வந்து இது பண்ணிட்டு இருந்தனால எனக்கு இதை சொல்லணும்னு தோணல. அப்போ வந்து இப்போ முதல்ல ஒரு கேள்வி வரும், ஏமா உங்களுக்கு தான் எந்த பிரச்சனையுமே இல்லைன்ற மாதிரி தானே நீங்களும் பூர்ணிமாவெல்லாம் இருந்தீங்க, இப்போ ஏமா இப்போ பேசுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மை ஒரு நாள் வெல்லும் தெரியும்ல. ஸோ அவங்களும் they felt bad அப்படின்றத ஒத்துக்கிறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் எதுவுமே நடக்கல, சட்டை கிளியவே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததெல்லாம் பொய் அப்படின்றது இந்த போஸ்ட்லேருந்தே தெரியுது. ஏன்னா எவ்வளவு தூரம் அவங்க இந்த இந்த மக்களால், நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஆடியன்ஸால், நம்மள மாதிரினா நம்மளை மாதிரி என்னையமாக இருக்கக்கூடிய ஆளால் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஸோ சட்டை கிளியாமல்லாம் இல்லை, சட்டை கிழிஞ்சிருக்கு, அதை ஒத்துக்கிறாங்க. Bigg Boss show is meant for entertainment. By entertainment I mean a show that keeps the audience hooked on to the TV, not a moral judgement or who's good or bad. அதாவது அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, பிக் பாஸ் ஷோ அப்படின்றது வந்து முழுக்க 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 ஒரு பொழுதுபோக்கிற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கும் ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பொழுதுபோக்கு பார்வையாளருக்கு பொழுதுபோக்கு கிடைக்கணுன்றக்காக பண்ணுறதுனால இதில் வந்து அவங்கள கவர்ந்து இழுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணுவோம். அந்த விஷயத்தில் இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு ஷோ வந்து இந்த பிக் பாஸ் ஷோ கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். யார் யாருக்கெல்லாம் இது இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்துச்சோ எல்லாரும் வந்து ஒரு நோட்டு புக் எடுத்துக்கோங்க, பேப்பரில் வச்சு அப்படி நோட் பண்ணிட்டு எழுதி அதை மனப்பாடம் பண்ணுங்க. அதாவது இது என்டர்டெயின்மெண்ட் ஷோ, இதில் யார் நல்லவன் யார் கெட்டவன் நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது, யார் நல்லவன் யார் கெட்டவன் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஒரு 7 வருஷம் 8 வருஷமாக பார்த்துட்டு இருக்கவங்கள வந்து பாருங்க, 7வது வருஷம் வந்து ஒரு பொண்ணு உள்ளே வந்தால் நமக்கு சொல்லித்தர வேண்டியது இருக்கு. என்ன மனுஷங்க நீங்கெல்லாம், என்ன மனுஷங்க நீங்களாம்? சரி, இனியாவது எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணுங்க. Bigg Boss season entertainment show, Bigg Boss season entertainment show, ஓகேவா? அடுத்து, the contestants of Bigg Boss are working for the show. There are secrets you don't know and we won't reveal them. You don't know the truth and truth will remain hidden அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிக் பாஸ் என்பது ஒரு பொழுதுபோக்குக்காக இது பண்ற நிகழ்ச்சின்னு சொல்லிட்டாங்களா? இந்த போட்டியாளர்கள் எல்லாமே வேலை செய்கிறார்கள். வேலை அப்படின்றத வந்து அப்படி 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 கோட்டு போட்டு காட்டிருக்காங்க. என்ன செய்யறாங்க? வேலை செய்கிறார்கள். அவங்க எல்லாமே ஒர்க்கர்ஸ், சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. வேலை செய்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியாத ரகசியங்கள் பல உள்ளன, அது ரகசியமாகவே நீடிக்கும், வெளிப்படுத்த மாட்டோம். உங்களுக்கு உண்மை தெரியாது, உண்மை மறைந்தே இருக்கும். எப்படி உண்மை மறைந்தே இருக்கும்? நீங்க என்ன சொல்ல வரீங்க? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப அந்த உண்மை மறைக்கப்பட்ட ஷோவிலிருந்து வந்த வருமானத்தை திருப்பி கொடுத்து விடுகிறீர்களா? முடியுமா உங்களால்? ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த உண்மை மறைக்கப்படும் அப்படின்றது தெரிஞ்சேதான் உள்ள போனீங்க. ஓ, நீங்க ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் சொல்றீங்க. ஆடியன்ஸ்க்கு வந்து உண்மை தெரியாமல் இருக்கும், ஆடியன்ஸ்க்கு உண்மை மறைந்தே இருக்கும், ஆடியன்ஸ்க்கு வந்து என்ன உண்மை இருக்கும் போது மிஞ்சி போனா அது ஒரு ஸ்கிரிப்ட்னு சொல்லுவீங்க. என்கிட்ட அதை பண்ண சொன்னாங்க அதனால பண்ணேன்னு சொல்லுவீங்க, அவ்வளவுதானே. அதுக்கு மேல என்ன உண்மை மறைந்திருக்கும் சொல்லுங்க, சொல்லுங்க. அதுதான் இது ஒரு ஸ்கிரிப்டுங்க. உள்ள என்கிட்ட வந்து இப்படி நெகட்டிவா இருக்கு சொன்னாங்க, இப்படி பண்ண சொன்னாங்க, அதனால நான் பண்ணேன், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நான் உண்மையிலேயே ரியல் லைஃப்ல ரொம்ப நல்ல மனிதருங்க நான் அப்படின்னு சொல்லுவீங்க, அவ்வளவுதானே. அதுக்கு மேல என்னங்க உண்மை மறைந்தே இருக்கும்? எங்க எவ்வளவு நீங்க கேட்ட கேள்விதாங்க நாங்க திருப்பி கேட்குறோம். எவ்வளவு நாளுங்க நடிக்க முடியும் உள்ள? எவ்வளவு நாளுங்க ஸ்கிரிப்டை செயல்படுத்த முடியும் உள்ள? நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கல, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு பிக் பாஸ் ஷோவை வெற்றி அடைந்திருக்க அனைவருக்கும், பிக் பாஸ் ஷோவை ஜெயிச்சிருக்க எல்லாத்துக்குமே ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கு. அதையும் மக்கள் பார்ப்பாங்க, அதுல பார்த்துட்டு ஜட்ஜ் பண்றாங்க, யாரு பெட்டர், யார் என்ன, எதுக்காக நான் இவனை சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு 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 இதுக்கு வராங்க. எல்லா மக்களுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்ல ஒரு 80% ஆடியன்ஸுக்கு தெரியும் இது ஸ்கிரிப்ட் இல்லாம ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. There should be a script. இதுல ஒரு ஆள் நெகட்டிவா மாறணும், ஒரு ஆள் பாசிட்டிவா இருக்கணும். பட் நெகட்டிவா மாறுற ஆளும் ஜெயிச்சிருக்காங்க.
ஓகேவா? It doesn't mean, என்ன சொல்கிறது, ஒரு இந்த ஸ்கிரிப்ட்னால தான் என்னுடைய வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, இந்த ஸ்கிரிப்ட்னால தான் நீங்கள் வந்து என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அது அப்படி இல்லை. அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியல, மக்களுக்கு அது கரெக்டாக புரியும். ஓகே, அடுத்து இந்த சீசனுக்கு வராங்க. ஓகே, நான் சொன்னதெல்லாம் வந்து போன சீசன் வரைக்கும். இப்போ இந்த சீசனில் நான் புதுசாக ஏதோ ஒன்று சொல்ல போகிறேன். This season please don't enable patriarchy and misogyny. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த சீசன்ல தயவு செஞ்சு ஆணாதிக்கம் மற்றும் பெண் வெறுப்பை செயல்படுத்த வேண்டாம். பெண் வெறுப்பை நீங்கள் காட்டாதீர்கள். பெண் வெறுப்பு எனக்கு தெரிஞ்சு வந்து போன சீசன் எண்டில் வந்து இவங்க வந்து கொஞ்சம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டு இப்போ தான் வெளியே வராங்கன்னு நினைக்கிறேன். பெண் வெறுப்பை காட்டிய ஒரு சீசனாக இருந்திருந்தால் போன சீசனை ஜெயிச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு என்னோட கால்குலேஷன் கரெக்டாக அது ஒரு பெண். போன சீசன் ஜெயிச்சது வந்து ஒரு பெண்ணு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, பெண் வெறுப்பு அப்படிங்கிறது ஒரு காமனான வேர்டு இல்லையா? பெண் வெறுப்பு, நீங்கள் ஒரு பெண் அப்படிங்கிறதுனால உங்கள் மேல் இருக்கக்கூடிய வெறுப்பை நீங்கள் பெண் வெறுப்பாக மாத்துறதை நம்மளால ஏற்றுக்க முடியாது. புரியுதா? நீங்கள் ஒரு ஆளை வந்து ஒரு ஆளுக்கு எதிராக வந்து ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறீங்க, அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே வந்து பல பேர் இருக்காங்க அப்படின்றதுனால அந்த சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆள் ஒரு ஆணா இருக்கிறதுனால இது ஆணாதிக்க சமூகம் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியாது. That is very bad. இருந்தது பெண் வெறுப்பு அல்ல, இருந்தது மாயா மற்றும் மாயா கூட்டணியில் இருந்த அவர்கள் மேல் இருந்த வெறுப்பு. இருந்தது ஆணாதிக்கம் இல்ல, ஆணாதிக்கம் இல்ல, அந்த இடத்துல இருந்த நியாயம், நியாயத்தின் மேல் இருந்த ஆதிக்கம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆணாதிக்கம் இருந்ததில்லை போன சீசன்ல. பெண் வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லவே இல்லை. உள்ள இருக்கக்கூடிய பல ஆட்களுக்கும் சப்போர்ட் இருந்தது. முக்கியமாக அந்த சீசனை ஜெயிச்சது ஒரு பெண் அப்படின்றத திருப்பி நான் குறிப்பிட விரும்புகிறேன். பெண் வெறுப்பு கிடையாது, நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கான வெறுப்புகள் மட்டுமே அங்கே இருந்தன. அடுத்து, please don't scare woman for asking for help. அதாவது பெண்களை பயமுறுத்தாதீர்கள். அவங்க வந்து உதவி கேட்டு வரும்போது வந்து நீ உதவி கேட்கக்கூடாது அப்படின்னு பயமுறுத்தாதீங்க. என்ன ஃபிலிம் கட்டுறீங்களா அப்படியா? அர்ச்சனாவை சுத்தி நின்று 4 பேர் வந்து லெஃப்ட் ரைட் வாங்கினீங்களே, அந்த இடத்துல அந்த பெண் உதவிக்காக நிற்கும் போது உங்களுக்கு என்ன தோன்றியது? அவர்களுக்காக உதவிக்காகவே மக்கள் ஓட்டு செய்தார்கள் அப்படின்றத என் கருத்து. பெண்களுக்கு உதவி கிடைத்தது. Please let them speak, wear what they want and express themselves freely. தயவு செய்து அவர்களை பேச விடவும், அவர்கள் விருப்பத்திற்காக அவர்களை உடை அணிய விடவும், சுதந்திரமாக வெளிப்படுத்துவதற்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். யாருங்க வேண்டான்னு சொன்னது? யார் வேண்டான்னு சொன்னது? நீங்க, நான் தான் சொல்றேன் இல்லையா, ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் உங்களால வந்து தாங்கிக்க முடியல பத்தியா, இந்த கதறல் கதற வேண்டாம்னு நினைக்கிறேன். அங்க நல்லா ட்ரெஸ் பண்றவங்க இருக்காங்க, அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்றாப்புல ட்ரெஸ் பண்றவங்க இருக்காங்க. பிக் பாஸ் ஷோக்குள்ள மட்டும்தான் இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. சமூகத்தில் இருக்கு, பேசுறவன் இருக்க தான் செய்யறான், அவன் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யறான், அவனை நம்ம இது பண்ண முடியாது. நான் தான் சொல்றேன்ல, you cannot generalise things with what you have felt.
நீங்கள் என்ன அங்கேருந்து எடுத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை வச்சு அங்கே இருக்கவங்க எல்லாமே இப்படி தான் ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. That is where you went wrong. அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்கிறாங்க. Allow them to show their anger and have a mind of their own. Don't call them characterless if they do. அவங்க கோவத்தை வெளிப்படுத்தலாமா? அவங்க கோவத்தை வெளிப்படுத்தும் போது வந்து அவங்களை கேரக்டர்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடாதான். கோபம் வெளிப்பட்டதுதான் பல ஆட்களுக்கு. இப்போ நீங்கள் நான் எல்லாத்தையுமே அர்ச்சனாவோட தான் உங்களுக்கு வந்து நான் ஜட்ஜ் பண்ணுவேன். அர்ச்சனாவும் கோவத்தை வெளிப்படுத்தினாங்க, நீங்களும் கோவத்தை வெளிப்படுத்துறீங்க. ஏன் அர்ச்சனாக்கு சப்போர்ட் கிடச்சி, ஏன் உங்களுக்கு வெறுப்பு கிடச்சி நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன் நினைக்கிறீங்க? நீங்கள் கோவப்படலாம், எதுக்காக கோவப்படுறீங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? சொருகிடுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லும் போது அந்த கோவத்தை நியாயப்படுத்த முடியாது இல்லையா? நீங்கள் நியாயப்படுத்துவீங்க, அதான் difference. Let them use women card, please don't ask them for proof. செம்ம இல்லை? Let them use women card, please don't ask them for proof அப்படின்னா அவங்க வந்து அந்த அந்த பெண் அட்டை அதை பயன்படுத்தட்டும், தயவு செய்து அவர்களிடம் அதற்கான ஆதாரத்தை கேட்காதீர்கள். எப்படி இருக்கு பாத்தியா? எப்படி இருக்கு பாத்தியா? விமன் கார்டை வந்து ஒரு பப்ளிக் ஷோல ஒருத்தவங்க பயன்படுத்தட்டுமா, ஆனால் அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்கக்கூடாதான். அப்போ அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த ஆண் வந்து அவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு ஃபியூச்சர் கிடையாது, அவனுக்கு ஒரு இது கிடையாது. இப்போ நீங்கள் இவ்வளோ பேஜ் பேஜாக எழுதியிருக்கீங்களே, அந்த பேட்ரியார்கி, மிசாகனி, ஸ்கேர் உமன், அப்புறம் வந்து let them speak, let them wear, இல்லை let them show their anger, mind கீண்ட் எல்லாம் எழுதியிருக்கீங்களே, இது ஏன் ஒரு ஆணுக்கு கரெக்டாக இருக்காதா? என் கேள்வி என்ன? இப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, ஒரு விமன் கார்டு ஒரு ஆள் எடுத்து ப்ளே பண்ணும் போது அதுக்கான ப்ரூஃப் கேட்கல அப்படின்னா, அதுக்கான ப்ரூஃப் இல்லை அப்படின்னா, இப்போ நீங்க போட்டிருக்க இதே போஸ்ட் இன்னொரு ஆண் போட வேண்டியது வரும்ல. பெண் ஆதிக்க சமூகமாக மாறாதீர்கள், ஆண்களிடம் நியாயத்தை கேளுங்கள், ஒரு குற்றம் சாட்டப்பட்டால் அதில் இருக்கக்கூடிய உண்மையை ஆராயுங்கள், எதிரில் இருப்பவள் பெண் என்பதற்காகவே நான் தான் குற்றவாளி என்று நீங்கள் எவ்வாறு முடிவுக்கு வருகிறீர்கள் அப்படின்னு ஒரு ஆண் கேட்டான்னா எங்க போவீங்க? எங்க போவீங்க? என்னங்க நீங்க இவ்வளவு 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 கூடயா உமன் கார்டு ஒருத்தவங்க பிளே பண்ணி ஒருத்தனுடைய ஒரு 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 லைஃபவே அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்றது வந்து இங்க பலருக்கும் புரியும், பலருக்கும் தெரியும். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னன்றதை நாங்கள் வெளிவிட மாட்டோம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னன்றதை நாங்கள் பேச மாட்டோம், நாங்கள் வந்து காட்ட மாட்டோம். என்னங்க இது? வெளியிடுங்க, என்ன பண்ணாரு என்ன ஏது பண்ணாருன்ற வெளியிடுங்க, அப்படியே நாங்கள் புரிஞ்சுக்குவோம்ல. நாங்கள் யாருக்கும் கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணலாம். தப்பு பண்ணியிருந்தானா தப்பு பண்ணியிருந்தான், எங்க கண்ணு முன்னாடி தப்பு பண்ணல, நாங்கள் பார்த்த அளவுக்கு தப்பு பண்ணல, நாங்கள் பார்த்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு உமன் கார்டு ப்ளே பண்ணுற அளவுக்குலாம் வந்து ஒரு இதாக இல்லை அப்படின்ற பாயிண்ட்ல தான் இப்போ வந்து இருக்கும். நீங்கள் இவ்வளோ தூரம் கதறீங்கன்னா ஒன்று ஹெல்ப்லெஸ், அப்படி இல்லைன்னா பூசி முழுகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. இந்த கண்டஸ்டன்ட் இந்த வருஷம் உள்ளே போகக்கூடிய கண்டஸ்டன்ஸ்க்கு இவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. You are courageous, the hate outside doesn't matter. வெளியே யார் என்ன வேணாலும் கிழிச்சிட்டு போகிறான், வெளியில் வெறுப்பு இருக்கும், வெறுப்பு ஒரு பொருட்டே அல்ல. ஆனால் வீட்டிற்குள் நிறைய நண்பர்களை உருவாக்கவும்.
அதை கண்டிப்பாக உருவாக்கணும் நீங்கள். அது மட்டும்தான் நீடிக்கும். பணமோ புகழோ அல்ல, வெறுப்பு அல்ல, நினைவுகள் கூட அல்ல அப்படின்றாங்க. இதுலேருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, உள்ள ஃப்ரெண்ட்ஸை மட்டுமே உருவாக்குங்க, உள்ள நீங்கள் வந்து கேம் ஆடுறதுக்கு போக வேண்டாம். இது வந்து பிக் பாஸ் ஷோ அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குவதற்கான ஒரு ஷோ. அங்கே ஒரு காம்படிஷன் அப்படின்றது நீங்கள் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் உருவாக்கிக்கங்க. அதான் அவங்க சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, மேபி இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி நானும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. Internet is going to spread rumours. இணையதளம் எந்த விதமான எல்லா விதமான வதந்திகளையும் உங்கள் மேல் சரிபார்க்காமலேயே பரப்பிக்கொண்டே இருக்கும். எந்த பின்னணி சோதனையும் செய்யாமல், எந்த பேக்ரவுண்ட் செக்கும் செய்யாமல் உங்கள் மீது அந்த இதை பரப்பிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை தான் சொல்றாங்க. எதை பரப்பினாலும், எதை இதானாலும், எதை நீங்கள் பரப்ப முயற்சித்தாலும் உண்மை ஒரு நாள் வெல்லும். உண்மை ஒரு நாள் வெளிவந்தே தீரும். இன்று உங்கள் மீது இந்த மாதிரி வந்து வதந்திகளை பரப்பும் ஆட்கள் ஒரு நாள் தலை குனிந்து நிற்கத்தான் செய்வார்கள். அது என்ன மீடியாவாக இருந்தாலும் சரி, என்ன மீடியாவாக இருந்தாலும் சரி, வதந்திகள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ப்ரூவ் பண்ணுங்க, அதை இது பண்ணுங்க. இல்லை முடியலையா, don't not explain. இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க வந்து. ப்ளஸ் நீங்கள் உள்ளே போகிற ஆட்களுக்கு வந்து இப்படி ஒன்று சொல்லி வதந்தியை பற்றி பொருட்டாவே நீங்கள் எடுத்துக்காதீங்க, அது வந்து ஒரு மேட்டரே கிடையாது அப்படின்னு எடுத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. Either you felt it bad, நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்க, வதந்திகளை சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்க, you felt it bad, you are explaining. அப்படி இல்லைன்னா அது நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களால் முடியாத ஒரு விஷயத்தை இன்னொருத்தனுக்கு சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன் நான். ஓகே, அடுத்து இணையம் எந்த, அதாவது உங்களுக்கு மட்டுமே எப்பயும் உண்மையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு மட்டுமே உண்மையாக இருங்க. Understand the state of world and create drama. Understand the state of world and create drama. ஒரு நாடகத்தை போடுங்க உள்ளே போய். சிம்பிளாக அவங்க சொல்ல வரதுனா கிரியேட் ட்ராமான்றதை ஒரு கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துருக்காங்க. உள்ளே நடக்கும் அனைத்தும் நாடகம் என்று கூற வருகிறார்களா? அப்போ விஜய் டிவிக்கு இவங்க இன்டைரக்டாக வந்து அவங்க போட்டிருந்த கான்ட்ராக்ட் எல்லாம் இது பண்ணிட்டு வந்து சொல்கிறாங்களா, உள்ள வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் எடுங்க, ஃபுல் நாடகங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்களா தெரியல. அடுத்ததான் முக்கியமான ஒரு விஷயம், have a strong support outside. Trust me, you don't need a PR agency, you are enough. Okay, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியே ஒரு வலுவான ஆதரவு அமைப்பு வேண்டும். Have a strong support system outside. Strong support சிஸ்டம்னு இவங்க சொல்றது பிஆர் ஏஜென்சி கிடையாது.
சப்போர்ட் சிஸ்டம்ன்றது இந்த பில்டிங்க்கெல்லாம் வைப்போம்ல, அந்த இப்படி வந்து அண்டம் கொடுத்து சப்போர்ட் கொடுப்போம்ல, அதுமாதிரி ஒரு சப்போர்ட் சிஸ்டம். என்ன சப்போர்ட் சிஸ்டம்? பிஆர் ஏஜென்சி இல்லாமல் என்ன support system? You don't need a PR agency, you are இனஃபா. அதாவது strong support system out side வேணுமா? அப்போ எய்தர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆள் இருக்கணும்னு சொல்கிறீங்களா, மீடியாவில் ஆள் இருக்கணும்னு சொல்கிறீங்களா, பிஆர் ஏஜென்சி இல்லாமல் உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம்னு எதை சொல்கிறீங்க? அதை நீங்கள் கிளாரிஃபை பண்ணணும். பிஆர் ஏஜென்சி தேவையில்ல, நீங்கள் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்றது எனக்கு புரியல. But if you are hiring someone, please please tell them not to fuel the hate and violence that is sleeping into the real world, seeping into the real world அப்படின்றாங்க. அதாவது ஆனால் நீங்கள் யாராவது சப்போஸ் பிஆர் ஏஜென்சி நீங்கள் வச்சீங்கன்னா, தயவு செய்து உண்மையான உலகில் ஊடுருவும் வெறுப்பையும் வன்முறையும் தூண்ட வேண்டாம் என்று அவர்களிடம் கூறிவிடுங்கள். உண்மையான வெறுப்பையும் வன்முறையையும் தூண்ட வேண்டாம் என்று அவர்களிடம் கூறிவிடுங்கள். பிரதீப் ஆண்டனிக்கு வந்ததெல்லாம் வன்முறை கிடையாது. இந்த ஸ்குவாடு நீங்கள் கிரியேட் பண்ணதெல்லாம் பிஆர் ஏஜென்சி இல்லை. ஏங்க, உங்களால் எது முடியலையோ அதை மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க, அவ்வளோதான். Please do not preach what you cannot do. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில் சொல்கிறேன். This is just a show and your rage makes no sense. It's business and money. இது வெறும் நிகழ்ச்சி தான், உங்கள் கோபத்திற்கு எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க பிஸ்னஸ், வணிகம் மட்டுமே மட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியலங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இது ஒரு அழகான மன விளையாட்டு, mind game, played with sportsmanship. Call out and stand up for what's right always. எது சரியோ அதற்கு நில்லுங்கள். It could change someone's life. Trust me, I have seen it. It could change someone's life. இது ஒருவனுடைய வாழ்க்கையே மாற்றிவிடும். அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். கண்மூடித்தனமாக ஒருத்தன் வந்து இவன் அதை பண்ணா இதை பண்ணா அப்படி பண்ணா இப்படி பண்ணா அப்படி மாற்றி விட்டுரும். உங்கள் கூட சேர்ந்தவன் நீங்கள் பெட்டு வச்சுக்கோங்க, எவனுமே பிக் பாஸ்க்குள்ளே போன எவனுமே அடுத்த லெவலுக்கு வரல, அது கூட விட்டுருங்க, அது கூட இது பண்ணிருங்க. ஆனால் உங்கள் கேங்கில் சேர்ந்தான் இல்லையா, what can I say, ஒன்றும் சொல்ல முடியாது. It will change someone's life. So select எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், யார் கூட இருக்கணுன்றதுல நம்ம ரொம்ப பெக்குலியராக இருக்கணும். அவங்கள தெரிஞ்சிக்காம கண்மூடித்தனமாக வாய்ப்புகளுக்காக சும்மா பீலா விடுறோம். நான் டைரக்டராக போகிறேன், நான் வந்து சங்கர்கிட்ட கதை சொல்லியிருக்கேன், நான் வந்து அவர்கிட்ட கதை சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால எனக்கு வாய்ப்பு கிடைக்குன்றதுக்காக வந்து சில பேர் போய் இது பண்ணாங்கன்னு வைங்களேன், இப்படித்தான் இருக்கும். Keep your head held high and own it. உங்கள் தலையை உயர்த்தி வைத்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியமாக நீங்கள் வேலை செய்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வேலை செய்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு ஒர்க்குக்கு போகிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே உள்ளே போகிறவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. Work well and make that money. உள்ளே போய் வேலை பாருங்க, வேலை பார்த்து சம்பாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்டைரக்டாக அந்த போஸ்ட் எல்லாமே யாரை சுற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து கமல் சாருக்கு எதிராக அந்த ப்ரோமோ போட்டாங்க அப்படின்ற ஒரு கிளப்பு ஒன்று கிளப்பி விட்டாங்க.
கமல் சாருக்கு எதிராக வந்து ப்ரோமோ போட்டாங்க, என்ன கார்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி போட்ட உடனே இவங்க கொந்தளிச்சிட்டாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இவ்வளோ பெரிய போஸ்ட் போட்டதுக்கு ரீசன் என்னன்னா, விஜய் டிவியை குத்துறதுக்கு போட்ட போஸ்ட். உள்ள எல்லாருமே வேலை பார்க்க வராங்களாம், விஜய் டிவி சொல்கிறதா செய்கிறாங்களாம், சொல்லிட்டு காசு வாங்கிட்டு போகிறாங்களாம். அதுதாங்க இவ்வளோ பெரிய போஸ்ட்டுக்கு வந்து இது. கடைசியாக ஒன்று போட்டிருக்காங்க, அன்புடன் மாயா. அன்புடன், ஓ அன்புடன் மாயாவா? ஓகே ஓகே ஓகேங்க, ஓகே ஓகே. ஸோ இந்த வெளிய போஸ்ட்டு மனசிலாயோ, ഈ വലിയ போஸ்ட் பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. எனக்கு புரிஞ்சிருச்சு. கதற விட போறாரே, கதற விட போறாரே, கதற விட போறாரே.